Hello everyone, welcome back to Veranda Race. நான் உங்கள் நரேஷ்குமார். வீடியோவில் இணைந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. வீடியோ ஆடியோ தெளிவாக தெரியுதா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். இதுதான் நீங்கள் முதல் முறை நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா please don't forget to subscribe to our YouTube channel and please press the bell icon to get the further updates. இன்றைக்கும் தாமதத்திற்கு மன்னிக்கணும். எப்பயும் போல் இன்றைக்கும் கேமராமேன் தான் லேட் பண்ணிட்டாங்க. நான்லாம் கரெக்ட் டைமுக்கு வந்துட்டேன். சரியா? ஒரு நாளாச்சும் லைவை கரெக்டாக டைம் ஸ்டார்ட் பண்ணுங்கப்பா. மக்கள் என்ன நினைப்பாங்க, நான் லேட்டாக வந்துட்டேன்னு நினைக்க மாட்டாங்க. அதனால் நாளையிலேருந்து கரெக்டாக 5 மணினா 5 மணிக்கு. எப்பயுமே 5:30 மணிக்கு தானே போவோம். திடீர்னு நீங்கள் 5 மணிக்கு போட்டோன்னே நான் ஒரே கன்ஃபியூஸ் ஆகிட்டாப்ல. ஆனால் இது கொஞ்சம் ஃபோன் பேசி இங்கே வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் வாங்கி மட்டும் வாங்கிக்கலாம் யாராவது ப்ளீஸ். கரெக்டாக லைவ்ல இருக்கும்போது அடிக்கிறார் பாருங்க. ஸோ ஜூன் 5ஆம் தேதி, அதாவது நாளை மறுநாள் வந்து ஆர்ஆர்பியினுடைய NTPC exam தொடங்கவிருக்கு. இதில் எத்தனை பேருக்கு 5ஆம் தேதி உங்களுடைய ஸ்லாட்டு, உங்களுக்கு என்னென்னைக்கெல்லாம் எக்ஸாம்ஸு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில், இந்த லைவ் கமெண்ட் பாக்ஸில் இல்லை, இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு பிறகு அதோட கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட ரிவ்யூ வந்து ரொம்ப முக்கியம். அதை வச்சு தான் நம்மளால கட் ஆஃப் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். கட் ஆஃப் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். எவ்வளோ காம்படிஷன் இருக்குன்றதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். 11/10/91. ஓகேவா? எல்லாரும் வீடியோ வந்துட்டாங்களா? அனைவருக்கும் மாலை வணக்கம். Karthik, Sura, Sukanya, Karthik, Jin, yes, right, okay. இந்த வீடியோ எதற்கானதுன்னா last minute tips and tricks. இந்த NTPC எக்ஸாம்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போகணும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஓகே, ஸோ உங்கள் எல்லாருக்குமே ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான் இதோடைய சிலபஸ், எவ்வளோ கேள்விகள் கேட்கப்படும், அதில் எவ்வளோ நம்ம அட்டன் பண்ணணுன்றதை முதல்ல பார்க்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட்டு ஆப்டிடியூடு நம்ம எடுத்துக்கலாம். ஆப்டிடியூடில் வந்து நம்மளுக்கு மொத்தமாக 30 கொஷின்ஸ் இருக்கு. அதே மாதிரி ரீசனிங்லேயும் நம்மளுக்கு 30 கொஷின்ஸ் இருக்குது. அடுத்ததா ஜென்ரல் ஸ்டடீஸ், இதில் நம்மளுக்கு 40 கொஷின், மொத்தமாக 100 கொஷின். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சரியா? இதில் குட் அட்டம்ப்ட் என்ன, எவ்வளோ அட்டன் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். சரியா? இப்போ ரயில்வே எக்ஸாம்ஸ் எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா மிக்ஸ்டு கொஷின்ஸ் தான் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் ssc எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு செக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு தான் இன்னொரு செக்ஷன் வரும், அதுக்கப்புறம் தான் இன்னொரு செக்ஷன் வரும். மோஸ்டாகவே ரயில்வே எக்ஸாம்ஸில் மிக்ஸ்டாக தான் கொடுப்பாங்க. ஒரு ஆப்டிட் கொஷின், அப்புறம் ஒரு ரீசனிங் கொஷின், அப்புறம் ஜிஎஸ் கொஷின், இப்படி கலந்து கலந்து தான் வரும். இது வரைக்கும் அப்படி தான் வந்திருக்கு. ஒரு வேளை நாளைக்கு செக்ஷன் வைஸ் கொடுத்தாங்கன்னா அது ஒரு புது மாற்றமாக இருக்கலாம். அப்படி செக்ஷன் வைஸ் கொடுத்தாங்கன்னா ரெண்டு ஆப்ஷன், ரெண்டு வாய்ப்பு இருக்கு. ஒன்று மிக்ஸ்டாக கொடுப்பாங்க, அல்லது செக்ஷன் வைஸ் கொடுப்பாங்க. அப்படி புது விதமாக செக்ஷன் வைஸ் கொடுத்தாங்கன்னா நீங்க முதல்ல தேர்ந்தெடுக்க வேண்டிய செக்ஷன் என்னவா இருக்கும்னா ரீசனிங்கா இருக்கும்.
சரிதானா? அதுதான் நீங்கள் முதல் முதல்ல தேர்ந்தெடுக்கணும். அதற்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்? ஆப்டிடியூடை தேர்ந்தெடுக்கணும். மூணாவதாக தான் நீங்கள் என்ன பண்ணணும்? ஜிஎஸ்க்கு போகணும். செக்ஷன் வைஸ் கொடுத்தாங்கன்னா. காரணம் என்னன்னா, ரீசனிங் தான் நம்ம எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ராங் ஜோன். அதில் கேட்கக்கூடிய கேள்விகளை தான் நம்மளால எளிதில் பதிலளிக்க முடியும் இல்லையா? அப்போ எடுத்தோடனே நம்மளுக்கு ஒரு மொமெண்டம் வேணும், நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வேணும். அப்போ தெரிஞ்ச கேள்விகளாக இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸே வரும். அதாவது இந்த தனுஷ் படம் அந்த சேவை சண்டை விடுவாங்க இல்லையா, ஆடுகளம், அதுல வலுவா ரெண்டு ஷாட்டு அந்த சேவை வாங்குச்சுன்னா அது மனசு விட்டுருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி எடுத்தோடனே முதல்லயே கடினமான கேள்விகளை நம்ம பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுடைய மொமெண்டம் ட்ராப் பண்ணும், நம்மளை டிமோட்டிவேட் பண்ணும். அதனால ஃபர்ஸ்ட் ரீசனிங் எடுத்துக்கிறது என்னுடைய சஜஷன். ஏன் ஆப்டிடியூட் ரெண்டாவது அப்படின்னா, மேக்ஸை போடுறதுக்கு ஒரு கம்போஷர் வேணும். அதாவது ஒரு காமன் கம்போஷர் மைண்ட் செட் நம்மளுக்கு இருக்கணும், சரியா? ஏன்னா அப்பதான் யோசிச்சு பண்ண முடியும், கால்குலேஷன் அப்பதான் வரும். பதட்டத்தில் நம்மளால பண்ண முடியாது. லாஸ்ட்ல பண்ணீங்கன்னா ஐயோ டைம் இவ்வளோ தானே இருக்குது, அதுக்குள்ள முடிக்கணுமே அப்படின்னு சொல்லி நம்ம வேகப்படுத்தும் போது ஆப்டிடியூட்ல நம்மளால சரியா பர்ஃபார்ம் பண்ண முடியாது. அதனால அதை ரெண்டாவது எடுத்துக்கணும். மூணாவது ஜிஎஸ். ஜிஎஸ் பொறுத்தளவில் படிக்கிறோம், ஒன்று தெரிஞ்சா தெரியுது, இல்லைன்னா தெரியல, ரைட்டா? அந்த கேள்வியை படிச்சோடனே இதுக்கு பதில் தெரியுதா தெரியலையா அப்படின்றத நம்மளால உடனடியாக சொல்லிட முடியும். அதுக்கு பெருசாக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஆப்டிடியூட் அளவுக்கு. அதனால ஜிஎஸ் நீங்கள் கடைசியாக பண்ணால் போதும். ஏன்னா ஜிஎஸ்க்கு வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்காது. இப்போ டைம் ஸ்பிளிட் அப், எவ்வளோ டைம் எடுத்துக்கலாம், எது எதுக்கு டைம் எடுத்துக்கலாம்? மொத்தமாக வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 90 மினிட்ஸ், அதாவது 1.5 மணி நேரம் டைம் கொடுக்குறாங்க 100 கொஷனுக்கு. இதுவே போதுமானது மக்களே. காரணம் என்னன்னா, ssc பேங்கிங் மாதிரியான எக்ஸாம்ஸ்லாம் உங்களுக்கு 100 கொஷின்ஸ் கொடுப்பாங்க, வெறும் 60 நிமிஷத்தில் அதை நம்ம சால்வ் பண்ணணும். ஆனால் இங்கே அதே 100 கொஷின்ஸ், ஆனால் உங்களுக்கு 90 நிமிஷம், 30 நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறாங்க, சரிதானா? அப்போ அதை நம்ம சரியாக பயன்படுத்தணும். இப்போ இதில் எவ்வளோ எவ்வளோ டைமு எது எதுக்கு செலவிடலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? சரி, என்னை பொறுத்தளவில் ஜிஎஸ்க்கு 15 to 20 minutes கொடுக்கலாம் மக்களே. 15லேருந்து 20 நிமிஷம். ஏன்னா ஜிஎஸ்ல நம்ம பெருசாக நேரத்தை செலவிட போகிறதே இல்லை. கேள்வியை படிக்க போகிறோம், அதுக்கு பதில் இருக்கான்னு தேட போகிறோம், கிளிக்கு. அங்கே போயிட்டு இங்கி பிங்கி பாங்கிலாம் போடக்கூடாது. காரணம் என்னன்னா, ஒரு சரியான விடைக்கு ஒரு மார்க்கு, அதே மாதிரி ஒரு தவறான விடைக்கு 1/3 மார்க் வந்து நெகட்டிவ் ஆகும். உங்களுக்கு 0.33 மார்க் என்ன ஆகும், மைனஸ்ல போகும். அதனால தெரியாத கேள்விகளை தயவுசெய்து அட்டன் பண்ணாதீங்க, அக்யூரேட்டாக அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஓகே, சரி, 15லேருந்து 20 நிமிஷம் நம்ம இங்கே இதுக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரீசனிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்தளவில் 20 நிமிஷத்துலேயே உங்களால் ரீசனிங்கை சால்வ் பண்ணிட முடியும். கண்டிப்பாக 20 நிமிஷத்துலேயே சால்வ் பண்ணிட முடியும். இன்கேஸ் கொஞ்சம் சார் இல்லை சார் நான் பேசிக் ஸ்டூடெண்ட்னா 20 to 25 minutes நம்ம எடுத்துக்கலாம். சரியா? மிச்ச நேரம் முழுவதையுமே நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆப்டிடியூடுக்கே செலவு பண்ணுங்க. ஆப்டிடியூட்ல ஒரு கொஷினுக்கு 1லேருந்து 1.5 நிமிஷம் வரைக்கும் டைம் வர மாதிரி பார்த்துக்குங்க. சரியா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா 40லேருந்து சரி, இங்கே கூட நம்மளுக்கு 45 நிமிஷம் வரும். 45லேருந்து 50 நிமிஷம் நம்ம இதுக்கு கொடுக்கலாம் மக்களே. சரியா? இப்போ கவுண்ட் பண்ணுங்க. 45 + 20 என்னாச்சு? 65. 65 + 15 என்னாச்சு? 70, 80 நிமிஷம் தான் வருது. அப்போ கூட நம்மளுக்கு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா. சரி, ஹையர் நோட்ல போவோம். ஹையர் நோட்ல போனால் என்ன நடக்குதுன்னா 50 25 75, இங்கே 95, ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. அப்போ நீங்க என்ன பண்ணணும்? ஜிஎஸ்ல அதிக நேரம் செலவிடக்கூடாது, ரீசனிங்ல அதிக நேரம் செலவிடக்கூடாது. அண்ட் ஆப்டிடியூடுக்கு நிறைய நேரத்தை ஒதுக்குங்க. ஏன்னா அது கொஞ்சம் கால்குலேட்டிவாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை உங்களுக்கு அதை கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரே நிமிஷம், டு பி ப்ரிசைஸ், உங்களுக்கு நல்லா ப்ரிசைஸாக சொல்லணும் அப்படின்னா பாருங்க, ஆப்டிடியூடுக்கு 50 நிமிஷம் கூட எடுத்துக்க மக்களே. சரியா? இங்க ரீசனிங் 25 நிமிஷம் எடுத்துக்கங்க, ஜிஎஸ்க்கு 15 நிமிஷம் எடுத்துங்க. இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இல்லை sir, it may differ. ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் ஒன்று ஒன்றுத்துல ஸ்ட்ராங்காக இருப்பான். சார் நான் ஆப்டிடியூட்ல ஸ்ட்ராங், எனக்கு 50 நிமிஷம்லாம் தேவையில்லை அப்படின்னா அங்கே நீங்கள் என்ன பண்ணலாம், 45 நிமிஷமாக குறைச்சிக்கிட்டு அதை ரீசனிங்ல ஏற்றிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் என்ன பொறுத்தளவில் ஆப்டிடியூடுக்கு நிறைய டைம் கொடுக்கறது தான் பெஸ்ட் வே. ஓகேவா? ரைட். சரி, எவ்வளோ டைம் அலோகேஷன் எவ்வளோன்னு சொல்லிட்டீங்க. சரி, எவ்வளோ அட்டம்ப்ட் சார் நம்ம கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம ரீசனிங்ல இருந்தே ஆரம்பிப்போம். ரீசனிங்ல என்ன பொறுத்தளவில் 28லேருந்து 30 கொஸ்டின் ஆன்சர் பண்ணியே ஆகணும். அவ்வளோ ஈஸியாக தான் இருக்கும், எல்லாத்தையுமே ஆன்சர் பண்ணிட முடியும். ஃபுல் அட்டம்ப்ட் கொடுக்கணும் மக்களே ரீசனிங்ல, அதில் மட்டும் மிச்சம் வைக்கவே கூடாது. சரியா? அதை பார்த்துங்க. அதை மிச்சம் வச்சீங்கன்னா சிரமம் ஆயிடும். ஆப்டிடியூட்லையுமே ஒரு 25 கொஷின்ஸை நம்மளால போட முடியணும். குறைந்தபட்சமாக 25 கொஷின்ஸை நம்ம போட்டுறணும். ஓகே, ஜிஎஸ் தான் நம்மளுக்கு பிரச்சனை. அதில் ஒரு 25லேருந்து 30 போட்டாலே பெரிய விஷயம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு 30 போட்டுட்டீங்கன்னா we will be in a safer zone. 30, இப்போ 30, இங்கேயும் ஒரு 30, இங்கே ஒரு 25னா கிட்டத்தட்ட 85லேருந்து 90 அட்டம்ப்டை நம்ம கொடுத்துடணும். 85 to 90 attempts நம்ம கண்டிப்பாக கொடுத்துடணும். ஏன்னா ஏன் இவ்வளோ அட்டம்ப்ட் கொடுக்கணும்? அக்யூரேட்டாக கொடுக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 95% ஆச்சு அக்யூரசி இருக்கணும் மக்களே. அக்யூரசி எங்க மிஸ் ஆகும்? ஆப்டிடியூட்லயோ ரீசனிங்லயோ மிஸ் ஆகக்கூடாது. ஜிஎஸ்ல வேணா அக்யூரசி மிஸ் ஆகலாம். ஓகே, 85ல இருந்து 90 கேள்வி அல்லது 80ல இருந்து 90 கேள்வி அட்டன் பண்ணணும்ன்ற மைண்ட் செட்டோட போங்க. அதுல அட்லீஸ்ட் 95% ஆச்சு அக்யூரசி இருக்கணும். ஓகே, அப்ப நம்மளுடைய குட் அட்டெம்ப்ட் என்ன அப்படின்னா குட் அட்டம்ப்ட் வந்து 80 to 90 அல்லது 80 ப்ளஸ் அட்டம்ப்ட்ஸ் நம்ம கொடுக்கணும். இதில் அக்யூரசி எவ்வளோ இருக்கணும்? 95% இருக்கணும். சரி, ஏன் சார் இவ்வளோ அட்டம்ப்ட் கொடுத்தா தான் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா, காம்படிஷன் வந்து எவ்வளோ ஹையாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். போன வருஷம் வந்த வேகன்சிஸ் 25,000மோ 35,000மோ, போன வருஷம்னா போன என்டிபிசிக்கான வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா 25,000 35,000 if I'm not wrong, அவ்வளோ இருந்துச்சு. ஆனால் இந்த முறை 5 வருஷம் கழிச்சு வரக்கூடிய வேகன்சிஸ் எவ்வளோ வந்திருக்குன்னா, கிராஜுவேட்டுக்கு 8,000 சொச்சமும் நான் கிராஜுவேட்டுக்கு 4,000 சொச்சமும் கிட்டத்தட்ட ஒரு 12,000 வேகன்சிஸ் தான் நம்மளுக்கு வந்திருக்கு. அப்போ வேகன்சி வந்து ரொம்ப டிராஸ்டிக்காக ட்ராப் ஆயிருக்கு. அதனால என்ன ஆகும், நம்மளோட கட் ஆஃப் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் போன தடவை வந்து கட் ஆஃப் எவ்வளோலாம் வந்துருந்துச்சு, போன தடவை கட் ஆஃப் எவ்வளோன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். போன தடவை இந்த மாதிரி கிராஜுவேட்டு நான் கிராஜுவேட்டு அப்படின்னு சொல்லிலாம் பிரித்து எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணலை. ஆனால் லெவல் 6, லெவல் 5, லெவல் 3 அப்படின்னு 3 கேட்டகரியாக நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கட் ஆஃப் நம்ம கொடுத்துருப்பாங்க. சரிதானா? கட் ஆஃப்க்குன்னு தனியாக ஒரு ஸ்லைடு போடுவோம். இந்த வருஷம் எவ்வளோ கட் ஆஃப் வருதுன்றதை எல்லாரும் கேட்டே இருந்தீங்க, அதையும் நம்ம சொல்லலாம். இப்போ லாஸ்ட் இயர் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 6க்கு, இப்போ நான் சொல்ல போகிறது என்னது, லெவல் 6, லெவல் 6, லெவல் 6ஓட you are வந்து 74.8, அடுத்து 62.7, எஸ்சி கேட்டகரிக்கு 62, எஸ்டி கேட்டகரிக்கு 59.2, ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 70.7 வந்துருந்துச்சு, இடபிள்யூஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 61.1 வந்துருந்துச்சு. இது லெவல் 6க்கு. ஓகே, இது you are EWS, இது லெவல் 6க்கு. ஓகே, லெவல் 5 கட் ஆஃப் எவ்வளோனா இதோட இது கம்மியாக தான் இருக்கும் லெவல் 5 இல்லையா? லெவல் 5ஓட கட் ஆஃப் என்ன இருந்துச்சு அப்படின்னா இங்கே 62 இருந்துச்சு, 52, 43, 58, 40 அப்ராக்சிமேட்டாக போடுற மக்களே. ஓகே, அடுத்ததா லெவல் 3. லெவல் 6ஓட கட் ஆஃப் தான் அதிகமாக இருக்கும். லெவல் 5 லெவல் 3லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், பயப்பட வேண்டாம். 67, 53, 52, 60 and 40 முடிஞ்சு. இது ப்ரீவியஸ் இயர்னுடைய கட் ஆஃப்.
2019 நடந்துச்சு எக்ஸாம். அதனுடைய ரிசல்ட் 2022 வெளியிட்டாங்க மக்களே. 3 வருஷம் கழிச்சு தான் ரிசல்ட்டே வெளியிட்டாங்க. அப்போ கொடுத்த கட் ஆஃப் தான் இது. ஆனால் இதே கட் ஆஃபே நீடிக்குமா அப்படின்னா வேகன்சி டிராஸ்டிக்காக ட்ராப் ஆயிருக்கு. இது ஒரு நெகட்டிவ், கட் ஆஃப் அதிகமாகும். ஆனால் இந்த 2019 கேட்கப்பட்ட கொஸ்டின் டிஃபிகல்ட்டி லெவல் இருக்குல்ல, அதை விட இப்போ டிஃபிகல்ட்டி லெவலை அதிகரிச்சாங்கன்னா கட் ஆஃப் குறையும். ஸோ அதனால் எக்ஸாம்ஸை பார்த்துட்டு தான் நம்மளால் என்ன பண்ணவே முடியும், கட் ஆஃப் எவ்வளோ வரும்ன்றதை சொல்லவே முடியும். ஆனால் நீங்கள் ஒரு லெவல் 6, லெவல் 5, லெவல் 3 எதுக்கு டார்கெட் பண்ணுறீங்கன்றதை பார்த்துக்கணும். நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்கன்றதை பார்த்துக்கணும். அப்போது நீங்கள் அப்ராக்சிமேட்டாக அல்லது ஒரு சேஃப் அட்டம்ப்ட் நீங்கள் கொடுக்கணும்னாலே 80+ அட்டம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. யூஆர்ஆ இருந்தீங்கன்னா, ஓபிசிக்கு கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் 80+ அட்டம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் நாங்கள் என்ன சொல்லியிருந்தேன், 80 to 90 attempt கொடுங்க. எத்தனை பர்சன்ட் அக்யூரேசியில்? 95% அக்யூரேசியில் கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ரைட்டா? அது சாத்தியமானா கண்டிப்பாக சாத்தியம். ஜிஎஸ் நல்லா படிச்சிருந்தா. சார் லெவல் 6 அளவுக்கு நான் படிக்கலைன்னா பரவாயில்ல, லெவல் 5 லெவல் 3லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வரப்போகுது. அதுலலாம் ஒரு 70 to 80 நல்லா தரமாக கொடுத்துருந்தீங்கன்னா கூட போதுமானது. 70 to 80 100% accuracy, 95% accuracy கொடுத்துருந்தீங்கன்னா கூட that is more than enough. Okay. ஆனால் எப்பயுமே எய்ம் ஃபார் ஹை, அதிகப்படியாக எய்ம் வச்சுக்கோங்க. இது உங்களுடைய டார்கெட்டாக வச்சுக்கோங்க. ஆனால் இதை போட முடியலன்னா வருத்தப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு கஷ்டம்னா இன்னொருத்தவங்களும் கஷ்டமாக தான் இருக்க போது, அதனால் அவ்வளோதான் அட்டன் பண்ண முடியும். ஸோ இதுதான் குட் அட்டம்ப்ட். அண்ட் கட் ஆஃபை மட்டும் எக்ஸாம்ஸ் பார்த்துட்டு தான் நம்மளால் டிசைட் பண்ண முடியும். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு? Any other doubts you have? வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள். அனலிசிஸ் வீடியோ கண்டிப்பாக போட போகிறோம். நாளான்னைக்கு என்னால் கொடுக்க முடியாது, நான் ஒரு முக்கியமான வேலையை வெளியில் போகிறதுனால என்னால் கொடுக்க முடியாது. பட் ஆனால் நம்ம டீம் என்ன பண்ணுவாங்கன்னா அனாலிசிஸ் கொடுப்பாங்க. நான் வந்ததுக்கு பிறகு திரும்பி எல்லா ஸ்லாட்டுக்கும் நான் கொடுக்குறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே உங்களுடைய டேட் ஆஃப் எக்ஸாம் என்ன, எந்த ஸ்லாட்டு அப்படின்றத தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. உங்களை நம்ம காண்டாக்ட் பண்ண முயற்சிக்கலாம். நீங்கள் உங்களோட ரிவ்யூவை கூட கொடுக்கலாம். ஸோ அந்த அன்னைக்கு நீங்கள் எந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணணும்னு முதற்கொண்டு நாங்கள் சொல்லிடுறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்ன பண்ணலாம், உங்களோட ரிவ்யூவை நீங்கள் கொடுக்கலாம். ஓகே, ஸோ அப்போ வெரி சிம்பிள். நம்ம பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். 80 கொஷின் அடிக்கிறதுக்கான மைண்ட் செட்டோட உள்ளே போகிறோம். டைம் ஸ்பிளிட், டைம் அலோகேஷன் எப்படி பண்ணணும், டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும், அதே மாதிரி எந்தெந்த கொஷின்ஸை முதல்ல சால்வ் பண்ணணும். இதெல்லாம் இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நான் பார்த்துருக்கேன், ஒரே கொஷின்லேயே 5 நிமிஷம் 10 நிமிஷம்லாம் அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஒரு கொஷினுக்கு பதில் வரலன்னா அடுத்து அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த கொஷினுக்கு போங்க. ஏன்னா ஒரு நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் ஒரு கொஷினில் உட்காந்துருந்தீங்கனாலே அது உங்களுக்கு லாஸ். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துருக்கேன் இதே தப்பு பண்ணுவாங்க. ஐயோ 2 நிமிஷம் போயிடுச்சே, இன்னும் கொஞ்சம் டைம் போட்டுரும், ஐயோ இன்னும் 2 நிமிஷம் போயிடுச்சே, இன்னும் 2 அப்படின்னு 6 நிமிஷத்தை வீணாக்கிடுவாங்க ஒரே கேள்வியில். வரலையா அப்படியே ஸ்கிப் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த கேள்விக்கு போங்க. ஓகேவா? Right. So this is all I want to say.
உங்களுடைய ஹால் டிக்கெட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க ப்ராப்பராக எல்லாமே. பேனாலேருந்து ஹால் டிக்கெட்ஸ்லேருந்து ரயில்வேல எக்ஸாம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அவங்க கொடுத்துருக்க ட்ரெஸ் கோடை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பசங்கள்லாம் ஒரு ஹாஃப் ஹேண்ட் டிஷர்ட்ஸ் போட்டு போயிடலாம், அல்லது ஒரு ஹாஃப் ஹேண்ட் ஷர்ட் இந்த மாதிரி நீங்கள் போட்டு போயிடலாம். எந்த எம்ப்ராய்டரியும் இல்லாமல் ப்ளைனாக போயிட்டு போயிட்டா நல்லது. அண்ட் கேர்ள்ஸ் ஒரு சுடிதார் அல்லது ஒரு டாப் நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. அது ஃபுல் ஹேண்டு முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் ஹேண்டை தவிர்த்துருங்க, ஹாஃப் ஹேண்டை மட்டும் போடுங்க. கைகளில் எந்த அணிகலன்களும் அணியாதீங்க. வெள்ளியாக இருக்கட்டும், தங்கமாக இருக்கட்டும், கயிறாக கூட இருக்கட்டும், வாட்சாக கூட இருக்கட்டும், எதுவுமே நீங்கள் போடாதீங்க. மோதிரம் கீதிரம் எதுவுமே போடாதீங்க. அதே மாதிரி தான் கழுத்தில் செயின் அதெல்லாம் கூட. கேர்ள்ஸ் கூட எல்லா ஆர்னமெண்ட்ஸும் வீட்டில் வச்சுட்டு போயிடுங்க. அங்கே போனால் கழட்ட சொல்லுவாங்க. நீங்கள் கோல்டு ஆர்னமெண்ட்ஸை போட்டு போயிருக்கும்பொழுது அங்கே உங்களை கழட்ட சொன்னாங்கன்னா அதோட சேஃப்டி முக்கியம் இல்லையா? அதனால் தோடு முதற்கொண்டு எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு போயிருங்க, பிரச்சனை இல்லை. ஓகே, அண்ட் then shoes வேணாம், ஸ்லிப்பர்ஸ் போதும். அந்த ஸ்லிப்பர்ஸும் ரொம்ப ஈஸியான ஸ்லிப்பர்ஸாக போட்டு போங்க. அதுக்காக வாக்கிங் போகிற மாதிரி ட்ராக் பேண்ட் அப்படிலாம் போட்டு போயிடாதீங்க. ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு பேண்ட்டை போட்டு போங்க பாய்ஸ்லாம். அண்ட் then water bottles, நீங்கள் எடுத்துகிட்டு போகிற வாட்டர் பாட்டில்ஸ்லாம் பிளைனாக இருந்தால் தான் அலோவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப டீசெண்டாகவும் நீட்டாகவும் ட்ரெஸ் பண்ணிட்டு போங்க. அது உங்களுக்கு, ஏன்னா அங்கே போயிட்டு அவங்களை நிறுத்தி வச்சு பயங்கரமாக செக் பண்ணி உள்ளே அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லி பதட்டமாக்கி விட்டுருவானுங்க. பதட்டமாக்கிட்டா பிரச்சனை இல்லையா? ஏன்னா நீங்கள் ஆர்னமெண்ட்ஸ்லாம் போட்டிங்கன்னா மிஷின்லாம் கூட வச்சு செக் பண்ணுவானுங்க, அதில் ஏதாவது இருக்கா, வாட்செல்லாம் கண்டிப்பாக உள்ளே விட மாட்டாங்க. அதனால் அதெல்லாம் டைம் எப்படி சார் பார்க்கறது, அப்போ டைம் எப்படி சார் மேனேஜ் பண்ணுறதுன்னு சில பேர் யோசிப்பாங்க. உங்களோட கம்ப்யூட்டர்லேயே இன்னும் எவ்வளோ டைம் இருக்குன்றது தெரிஞ்சிடும். அதை பார்த்துக்கிட்டே நீங்கள் என்ன பண்ணலாம், முடிவு பண்ணிக்கலாம். ஓகேவா? So that's it. வேறு ஏதாவது டவுட் இருக்கா? பெண்ணெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க தம்பி. டைமர் காட்டும் சிஸ்டமில் ஒரு ஒரு எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடியும் தான் எங்கன்னு சொல்லுவாங்க, ஒரு 4-5 டேஸ்க்கு முன்னாடி. Okay, so that's it. This our plan for the day. ஒரே ஒரு விஷயம் மட்டும் எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும். இன்றைக்கி நான் பெரிய லெவலில் மோட்டிவேஷன் அதெல்லாம் பண்ணணுன்றதெல்லாம் இல்லை. ஒரே வார்த்தை மட்டும் சொல்ல விருப்பறேன். என்னென்னா, நம்மளால் முடியாதுன்னா எவனாலேயும் முடியாது, நமக்கு வரலன்னா எவனுக்குமே வராது. These kind of attitude and these kind of confidence you all should have before you hit the exam hall. அந்த எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகும்போதே இந்த மாதிரியான ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கணும். ஏன்னா கான்ஃபிடன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் மக்களே. ஏன்னா நானே பார்த்துருக்கேன், நான் கிரிக்கெட் விளையாடுவேன். எனக்கு ரொம்ப ஃபெமிலியரான ஒரு டீம் இருக்குன்னு வச்சுப்போம். அவங்க ஏற்கனவே என்னோட கிரிக்கெட்டிங் ஸ்கில்ஸ் எல்லாம் பார்த்துருக்காங்க. They know me. அவங்க சொல்லுவாங்க, ஏய் நரேஷ் வந்து அடிச்சிருவான், ஏய் நரேஷ் இவ்வளோ ரன் அடிப்பான் அப்படின்னு சொல்லும் போது அது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் விளையாடுறதை பார்த்துட்டு என்னோட ஃப்ரெண்ட் ஆஃப் ஃப்ரெண்டு எங்கேயோ வேற ஒரு ஊரில் கூட்டிட்டு போய் இங்கே ஒரு மேட்ச், இந்த பையன் நல்லா விளையாடும் அப்படின்னு சொல்லி கூட்டு போகும்போது அங்கெல்லாம் என்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியாமல் போயிருக்கு. காரணம் என்ன தெரியுமா? அங்கே எல்லாருமே புது ஆட்கள். அங்கே நான் என்னோட திறமையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறேன். அப்போது என்னோட கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் லோ ஆகுது. அதுக்கு முன்னாடி அந்த கிரவுண்டில் நான் விளையாடினதே இல்லை, அவங்களெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்னோட கான்ஃபிடன்ஸ் வந்து லோ ஆனால் என்னோட பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியாது. ஸோ அதனால தான் நீங்கள் நிறைய கிரிக்கெட் டீம் பாருங்க, ஹோம் கிரவுண்டை நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. காரணம் என்ன? அந்த ஹோம் கிரவுண்ட் வந்து அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ், மன உறுதியை கொடுக்கும்.
இதை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நீங்கள் கூட கிரிக்கெட்டர்ஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். ஏன்னா அதே தான் டான்ஸுக்கும் பொருந்தும். கிளாஸ் எடுக்கும்போது கூட அதுதான். தமிழில் எடுக்கும்போது நான் சூப்பராக எடுக்க முடியும், கர்நாடகாவில் போய் எடுக்கும்போது என்னால் சரியாக எடுக்க முடியாமல் போகலாம், ரைட்டா? அதனால் அந்த கான்ஃபிடன்ஸை மட்டும் என்றைக்குமே விட்டுறாதீங்க. போனீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும். ரெகுலர் இன்டர்வல்ஸில் டேக் அ லாங் பிரீத். அது உங்களோட ஸ்ட்ரெஸ், உங்களோட ப்ரெஷர், உங்களுடைய எல்லாத்தையுமே குறைக்கும். ஒரு லாங் பிரீத், ஒரு 20 seconds, 10 seconds to 20 seconds நீங்கள் என்ன பண்ணுங்கள், லாங் பிரீத் எடுங்க. ஓகே, இந்த ரெகுலர் இன்டர்வல்ஸ் எவ்ரி 10 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் இதை பண்ணீங்கன்னா போதும். ஒரு கொஷின் தெரியலனா டக்குன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. அங்கே எங்கே பார்க்காதீங்க, கம்ப்யூட்டர் நீங்கள் அது மட்டும்தான். பதட்டப்படாமல் நம்மளுக்கு என்ன தெரியுமோ 100%. நான் என்னோட பசங்க எக்ஸாம்ஸ் போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்குலாம் சொல்கிறது ஒன்றே ஒன்று மட்டும்தான், பாஸோ ஃபெயிலோ that doesn't matter. என்ன தெரியுமா, go and give your 100%. உன்னோட முழு திறமையை போய் வெளிப்படுத்திட்டு வா. அது பாஸோ ஃபெயிலோ அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமே, ஐயோ இன்னும் கொஞ்சம் படிச்சிருக்கலாமே அப்படி மட்டும் திங்க் பண்ணக்கூடாது. You should not regret about what you have did in the past. போகிறோம், நம்மளோட முழு திறமையை அங்கே காமிச்சிட்டு வரோம். அது பாஸ்னா சந்தோஷம், ஃபெயிலுனா நம்ம இன்னும் கொஞ்சம் திறமையை அதிகரிச்சுக்கணுன்றது தான் அர்த்தமே தவிர தோல்வி இல்லை. அப்படி எடுத்துக்கணும். உங்களோட முழு திறமையை மட்டும் காட்டுவாங்க, 100% கொடுங்க. பாஸ் ஆ ஃபெயில் அதெல்லாம் மேட்டரே இல்லை, பார்த்துக்கலாம். நம்ம முழு திறமையை கொடுத்துட்டு வந்துடும். அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. I wish you all the very best for the exams. So நாளைக்கு நாளான்னைக்கு போயிட்டு எல்லாருமே நல்லா பண்ணுங்க. நீங்கள் நல்லா பண்ணுவீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம இவ்வளோ கிளாஸஸ்லாம் பார்த்துருக்கீங்க, அதுலேருந்து உங்களுக்கு நிறைய கற்றுந்துருப்பீங்க. அது எல்லாமே எக்ஸாம்ஸ் ஹாலில் போய் காமிங்க. ஏதாவது கொஷின்ஸ் இங்கே நடத்திருந்தாங்களாம் வந்துருந்துச்சுன்னா அதெல்லாம் ட்ரைனர்ஸ் கிட்ட சொல்லுங்கள். ரிவ்யூ ரெகுலராக பாருங்கள். ஏன்னா ரயில்வே எக்ஸாம்ஸ் எல்லாம் அப்படியே கொஷின்ஸ் ரிப்பீட் ஆகும், அதே பேட்டர்னில் கொஷின்ஸ் ரிப்பீட் ஆகும். அதனால் ரிவ்யூ பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரிவ்யூ போடுறது அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல, ஃபஸ்ட் நான் வேணா ட்ரை பண்ணுவோம், சரியா? So that's it, my dear friends. All the very best. Be strong, be confident, and it's our exam. Keep that in your mind. Go and give your 100%. All the very best. Thank you so much and love you all. We'll see you all in the next session. Until then, bye-bye from Naresh. Thank you. Bye-bye. Take care.